பாரம்பரிய பொருட்களை பற்றி நம்மிடையே பேசுவதற்காக திரு கவிதை கணேசன் மேடைக்கு அழைக்கிறோம். அவர் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் மற்றும் புலவர் ஆவார். அவர் தமிழ் ஆசிரியர் என்பது சிறப்பு மிக்கது. நிறைய நூல்களை சமுதாயத்திற்கு கொடுத்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஐயா அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறோம்.
வல்லாண்டு நீயே ஏத்து. எல்லாம் வல்ல திருவருளையும் குருவருளையும் மனமொழி மெய்களால் வணங்கி மகிழ்கின்றேன். இந்த ஞானோதயம் அறக்கட்டளையினுடைய தலைவர், செயலாளர் மற்றும் சகோதர சகோதரிகள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கின்றேன். இந்த ஆண்டு பதினெட்டாம் ஆண்டு. இந்த பதினெட்டு என்பதே ஒரு சிறப்பான எண். நம்முடைய சங்க இலக்கியங்கள் பதினெட்டு மேல்கணக்கு, பதினெட்டு கீழ்கணக்கு, பதினெட்டு புராணங்கள், பதினெட்டு சித்தர்கள், சேரன் செங்குட்டுவன் யுத்தம் பதினெட்டு நாழிகை, மகாபாரத யுத்தம் பதினெட்டு நாட்கள், ராமாயண யுத்தம் பதினெட்டு, கந்தபுராண யுத்தம் பதினெட்டு மா ஆண்டுகள், இப்படி பதினெட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். எனவே பதினெட்டு என்பது ஒரு சிறப்பான எண், பதினெட்டு படிகள். சரி, இதில் குருஜியுடைய நிறைவு நாளாக மூன்றாவது ஆண்டு விழாவாக கொண்டாடுகின்ற நாளிலே அவர்கள் சொன்னது போல காலையிலே என்னை அழைத்து வந்து விட்டார்கள். இந்த ஒரு நாள் மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக போனது என்பதை நான் தெரிவிப்பதுதான் இந்த நிகழ்ச்சி. மகாகவி பாரதி பாடினார், தேடி சோழிதம் தின்று பல சிறு சின்னஞ்சிறுகதைகள் பேசி மனம் வாடி சிந்தமிக உழன்று பிறர் வாழ பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. சொன்னாங்க, வாழ்க்கை இப்படித்தான் அமையும், எல்லோரும் இப்படித்தான் செக்கு மாட்டை போல வாழ்கின்றோம், இது வாழ்க்கை அல்ல, இப்படித்தான் வாழ வேண்டும் நெறிப்படுத்துவதுதான் இந்த அமைப்பு, அறக்கட்டளை, குருவினுடைய அருள், இப்படித்தான் வாழ வேண்டும். ஆக உடலால் எப்படி வாழ்வது, உணர்வால் எப்படி வாழ்வது என்று படிப்படியாக அவர்கள் படித்து காண்பித்து காண்பிப்பார்கள். பழமையெல்லாம் எடுத்து காட்டினார்கள். காலையிலிருந்து பாரம்பரிய விளையாட்டு, சின்ன பிள்ளைங்களுக்கு ஒரு விளையாட்டு, இந்த பருப்பு கடைகிறதுன்னு சொல்லுவாங்க, பப்பு கடையுது பப்பு கடையுது கடைஞ்சி தாத்தா கொடு அப்பா கொடு கொடுத்துட்டே வருவாங்க. கையில் ஒன்றும் இருக்காது. அந்த குழந்தைக்கு ஒரு இருக்கும். அப்படியே நண்டு வரும் நிலை வருது, ஈஸியாக பண்ணுவாங்க. இதுதான் திருக்குறளில் ஈத்துவுக்கும் இன்பம். ஈத்துவுக்கும் இன்பம். அந்த குழந்தை பருவத்திலேயே ஈத்துவுக்கும் இன்பத்தை அவர்களை காட்டுவதுதான் அந்த விளையாட்டு. ஆக பாரம்பரிய விளையாட்டு என்பது பண்பை வளர்க்கும் விளையாட்டு என்பதை குழந்தை பருவத்தில் நாம் பார்க்கின்றோம். அந்த விளையாட்டுகள் எல்லாம் இங்கு காண்பித்தார் என்று பார்க்கின்றோம். அடுத்து நம்முடைய வாழ்க்கை எப்படி அமையுது? ஆன்மீக நிலையில் நான்கு நிலைகள் இருக்கு. அந்த நான்கு நிலையில நம்ம போகிறதே கிடையாது. வாரியார் சாமி ஒரு நிகழ்ச்சி சொல்லுவாங்க. அவங்க ஒரு ஊரில் கதை சொல்ல போனாங்க. அந்த ஊரில் ஒரு முக்கியஸ்தருடைய வீட்டில் சாப்பாடு. அங்கே ஒரு மூன்று வயசு பையனை அறிமுகப்படுத்துகிறாங்க. அதன் பிறகு அந்த பையனுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு ஒரு அந்த நாள் கதை முடிஞ்சு போயிடுச்சு. முப்பது ஆண்டு அந்த பையன் ஆனா அவனா சொல்லி அவர் மகிழ்ச்சி அடைஞ்சான். அந்த மூணு வயசு பையன் முப்பது ஆண்டு கழித்து அதே ஊருக்கு கதை சொல்ல வரார். அதே ஊரில் சாப்பாடு. அந்த பையனுக்கு முப்பத்தி மூணு வயசு. அவனை கூப்பிட்டு என்ன பண்ணு கேட்டால் ஆனா ஆனா சொன்னால் சரியா இருக்குமா? மூணு வயசுல ஆனா ஆனா சொன்னால் சரி, ஆனால் முப்பத்தி ஆனால் ஆனால் இதுதான் நம்முடைய வாழ்க்கை. நம்முடைய வாழ்க்கை என்பது சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று நான்கு படிநிலையை கொடுத்தார்கள். ஆனால் பெரும்பாலும் நம்ம சரியை கிரியோடு நின்றுறோம். யோகத்திற்கு ஞானத்திற்கு நாம் போவது என்பதே கிடையாது. ஆனால் சரியை கிரியை தாண்டி யோகத்திற்கு ஞானத்திற்கு வர என்பதற்கு தான் இந்த வாழ்க்கை பயிற்சி வாழ்க்கையாக நமக்கு அமைகின்றது நினைத்து பார்க்கின்றேன். இந்த சித்தரெல்லாம் யோகத்தை ஞானத்தை வலியுறுத்தியவர்கள் தான். ஆனால் நாம் என்ன பண்ண தெரியுங்களா? அந்த சித்தருடைய சமாதியை சொல்லி அதுக்கு மேலே ஒரு சிவலிங்கத்தை வச்சு மீண்டும் சரியை கிரி வழிபாடு தான். எந்த சித்தருடைய சித்த நெறியை நாம் கடைபிடிப்பது என்பதே கிடையாது. எனவே சித்த நெறி என்பதுதான் யோக நெறி, ஞான நெறி என்பதை பார்க்கின்றோம். எனவே அந்த அமைப்பில் நாம் நம்முடைய ஒரு ஒரு நாள் நான் நெடுஞ்சாலையில் போகிறேன். என் பையன் அப்போ தான் எழுத்துக்கூட்டி படிக்க தெரியுது. ஒரு கட்டடத்தை பார்த்தா இது என்ன பண்ணுறான்னு சொன்னால் அவன் சொன்னான், கால்நடை மருத்துவை மருத்துவமனை. என்ன பண்ண கால்நடை மருத்துவமனை, அது மிருகங்களுக்கு மருத்துவமனைன்னு சொன்னான். அவன் திரும்ப என்னை கேட்டான், அப்போ நாம் எப்படிப்பா நடக்கிறோம் அப்படின்னு கேட்டான். கால்நடை மருத்துவமனை விலங்குகளுக்கு என்றால் நாம் எப்படி, நாமளும் காலால் தான் நடக்கிறோம், அப்போ நமக்கு ஏன் அந்த மருத்துவமனை பயன்படாது? திருவள்ளுவர் சொன்னார், சென்ற இடத்தால் செலவிடா தீது ஒரி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. ஆக கண் கண் போன போக்கில் கால் போகிறது வேற, ஆனால் மனம், அந்த மனத்தை நெறிப்படுத்துவது அறிவு. அறிவு சொல்வது போல் நடக்க வேண்டும், அதுதான் நடை. சென்ற இடத்தால் செலவிடா தீது ஒரி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. வெறுமனே சொன்ன அறிவு உலகியல் நிலையில், அதே ஆன்மீகத்துக்கு போன ஞானம். எனவே ஞான வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்பதை எடுத்து சொன்னார்கள். நான் நிறைய சொன்னாங்க.
உணவு உணவு திருக்குறள் மிக அருமையான நூல், நமக்கு தெரியும். திருக்குறள் தொண்ணூத்தி அஞ்சாவது அதிகாரம் மருந்து என்ற அதிகாரம். திருவள்ளுவர் பத்து குறள் தான் சொல்லுவார். நாம் ஒரு மருத்துவ கடைக்கு போனால் நூற்றுக்கணக்கான மருந்து, ஆயிரக்கணக்கான மருந்துகள் இருக்குது. இந்த பத்து குறளை எப்படி மருந்து சொல்ல முடியும் அப்படின்னு பார்த்தா அவர் என்ன சொல்றார்? உங்களுக்கு மருந்தே வேண்டாம்பான்னு. மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்குன்னு. எந்த மருந்தையும் அவர் சொல்லலை, பத்து குறள். ஆனால் மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்குன்னு. என்ன அருந்தியது அற்றது போற்றி உணின்னு மூன்று செய்தி சொன்னார். முதல்ல பசித்த பிறகு சாப்பிடு, இரண்டாவது அளவோடு சாப்பிடு, மூன்றாவது உடம்புக்கு ஒத்துக்கொள்ளக்கூடியது மட்டும் சாப்பிடு. இந்த மூன்றைத்தான் திருக்குறள் மருந்து என்ற அதிகாரத்தை சொல்லியிருக்கின்றார். அதைத்தான் இந்த அறக்கட்டளையிலே வலியுறுத்துகின்றார்கள் என்று பார்க்கின்றோம். அடுத்து இன்னைக்கு உணவில் இன்னொன்று, இன்னைக்கு இன்றைக்கு ரெண்டு சிறப்பு நாள். இன்றைய நாளில் ரெண்டு சிறப்பு. ஒன்று இந்த மாத பூச விழா இங்கே, இரண்டாவது ஸ்ரீ ராமநவமி. நட்சத்திரமாக பார்த்தால் பூசம், திதியாக பார்த்தால் ஸ்ரீ ராமநவமி இல்லையா? சன்மார்க்கத்தின் அடிப்படை செய்தியே புலால் மறுத்தல் தான். உயிர் இரக்கம், ஜீவகாருண்யம், அது பசி தவிர்த்தல், கொடை தவிர்த்தல், இது ரெண்டு தான். ஆனால் இன்னைக்கு ஆயிரக்கணக்கான லட்சம் மக்கள் கூடுறாங்கன்னா நிச்சயமாக நினைத்து பார்க்கிறேன், ஒரு பத்து விழுக்காடு தான் அதில் புலால் மருத்துவர்கள். எல்லாரும் சாப்பாடு போடுறாங்க, அன்னதானம் பண்ணுறாங்க. ஆனால் புலால் மரத்தில் பின்பற்றுகிறார்கள் சொல்ல முடியாது. சொன்னார்கள், அடிப்படை என்று சொன்னாங்க. ஒரு வள்ளல் பெருமானுடைய பாட்டில் ஒரு செய்தி, ஒரு சித்தர் ரொம்ப தவம் பண்ணி சித்துக்கெல்லாம் கை வந்துச்சான்னு அவர் பார்க்கணும்னு நினைக்கிறார். காலையில் திருமணமான ஒரு ஜோடி அந்த பக்கம் போகிறாங்க. இந்த சித்தர் அப்படி உத்து பார்த்தார், அந்த மணப்பெண் ஆணாக மாறிவிட்டார். ஒரு ஆணு ஒரு பெண்ணு கைகூத்து போல, ரெண்டு ஆணு கைகூத்து போகிறாங்க. அந்த பெண்ணு தூக்கி வாரி போடுது. அடுத்து இந்த பையனை பார்த்து இவர் பெண்ணாக மாறுறார். ஆணை பெண்ணாகிறார், பெண்ணு ஆணாக. ஆக சித்துக்கள் கை வந்து விட்டது. அடுத்து அந்த ஊரில் பெரிய பணக்கார வீட்டு குழந்தை இறந்து போச்சு. ஊர்க்காரெல்லாம் சொன்னாங்க, ஒரு பெரிய சித்தர் வந்திருக்கிறார், அவர்கிட்ட போனால் காப்பாற்றுவார்னு சொன்னாங்க. அதே போல் அந்த குழந்தைய கொண்டு வந்து போட்டாங்க. அந்த குழந்தைய அவர் உத்து பார்த்தார், குழந்தை எழுந்து நடக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ இறந்து போனவங்களை பிழைக்க வச்சுட்டார். இந்த சித்து ஊர் உலகம்லாம் பரவி போச்சு. மக்கள் ரொம்ப கூடிட்டாங்க அவரை பார்க்கறதுக்காக. உடனே பார்க்க முடியல, நாள் கணக்கில் காத்து கிடக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ போல் உணவு வசதி உணவு விடுதிலாம் இப்போ கிடையாது. அப்போ வரும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, கட்டு சோறை கட்டி கொண்டு வராங்க. எல்லோரும் ரெண்டு நாள் மூணு நாள் தங்கிறதுக்கு சோறு கட்டி கொண்டு வராங்க. அதில் ஒரு ஆள் ஒரு சோறு கொண்டு வந்தார். அந்த சோறு அப்படியே ரெண்டு ஊர் நாற்று நாரும் உங்களுக்கு தெரியும். அவர் சாப்பாட்டை விரித்தார். இந்த வாசனை இருக்க நாத்தம் இருக்க அது உள்ளே போய் அந்த சித்தருடைய மூக்கில் போச்சு. அவர் ஆஹா, நம்ம இவ்வளோ நாள் சாப்பிடாம விட்டுட்டுமே அப்படி சீடனை பார்த்தார். நாளைக்கு ஏற்பாடு பண்ணுறான்னார். மறுநாள் அந்த சீடன் ஒரு ஆட்டுக்கறி கடையில் போய் நிற்கிறான். அந்த பக்கமாக ஒரு சன்மார்க்க ஞானி போயிட்டு இருக்கிறார். இவனை பார்த்தோன்னே இவர் சித்தருடைய சீடனாச்சே, இவன் எப்படி இங்கே இருக்கிறான்னு கூப்பிட்டு கேட்டார். எங்கள் சித்தருக்கு வந்து சாப்பிட்ணுன்னு ஆசை வந்து போச்சு, அதனால் நான் வாங்க வந்தேன்னு சொன்னார். இந்த வள்ளலார் சொன்னார், மறு ஆணை பெண்ணாக்கி ஒரு கணத்தில் கண்பிடித்து வைக்கும் ஆணை உரு ஆண் உருவாக்கி கருவால் நையுரை இறந்தவரை கடிந்துண்ணும் கருத்தனில் எமது குரு ஆணை சிவ கொழுந்தானை ஒரு காலத்திலும் ஞானி என கூறலாதே. அவன் சித்து தான், ஆணை பெண்ணாக்கிட்டான், பெண்ணை ஆணாக்கிட்டான், இறந்தவரை எழுப்பிட்டான். ஆனாலும் புலால் சாப்பிட வேண்டும் நினைத்து விட்டான். இன்னும் சாப்பிடல, கருத்தனேல் அந்த கருத்து இருந்தாலே போதும், அவனை ஞானி என்று கூறாதே என்று சொன்னார். எனவே சன்மார்க்கத்தின் அடிப்படை செய்தியே புலால் மறுத்தல், சைவ உணவு. அதை நாம் இந்த அறக்கட்டளையிலே பார்க்கின்றோம். மிக அற்புதமாக சொன்னார்கள். அடுத்து நம்முடைய வாழ்க்கைக்கு உதவியாக இருப்பது ஐந்து புலன்கள் தான். ஆனால் இந்த ஐந்து புலன்களுமே நமக்கு பகைமையாகவும் அமைகின்றது. அதுதான் திருமூலர் சொன்னார், கள்ள புலனைந்தும் என்று சொன்னார். கள்ள புலனைந்தும். ஒரு யானையை ஒரு யானையை விட்டு பிடிப்பாங்க. ஒரு ஆண் யானை, ஒரு பெண் யானை. பெண் யானையை காட்டி ஆண் யானையை பிடிப்பார்கள். ஒரு விட்டில் பூச்சி ஒரு வெள்ளைக்கோழியை பார்த்து வந்து விழுந்து இறந்து போயிடும். ஒரு மனோலித பூவுடைய வாசனையினால் வண்டு மயங்கி விழுந்துடும். மீன் தூண்டில புழுவை பார்த்து இறந்து போகும். அசோனம்னு ஒரு பறவை மென்மையான இசையை கேட்டு அனுபவிக்கும். அப்படியே திடீர்னு ஒரு வல்லோசை உண்டாக்குனா அப்படியே மயங்கி விழுந்துடும். இந்த ஐந்து ஜீவன்களை சொன்ன இல்லையா, ஒவ்வொன்றுக்கு ஒன்று பகை. மீனுக்கு நாக்கு பகை, அசோனன்ற பறவைக்கு காது பகை, யானைக்கு உடல் பகை இல்லையா, வண்டுக்கு மூக்கு பகை. ஒவ்வொரு உறுப்பும் பகைதான். ஆனால் பாழாய் போன மனிதனுக்கு ஐந்து புலன்களுமே பகையாக அமைந்து விடுகின்றன. ஆனால் ஐந்து அந்த ஐந்து புலன்களையும் தான் நாம் நமக்கு ஏற்றவாறு மாற்ற வேண்டும்.
அதுதான் இந்த பயிற்சி கொடுக்குது. கள்ள புலனைந்தும் காளா மணிவிளக்கு, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுர வாசல், கள்ள புலனைந்தும் காளா மணிவிளக்கு என்று திருமூலர் சொல்கின்றார். எனவே அது கள்ள புலன்கள் தான், உட்பகை தான். அந்த உட்பகையாக இருப்பதை எப்படி நாம் நெறிப்படுத்தும் என்பதை தான் இந்த பயிற்சி நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இப்போ திரு அருணகிரிநாதர் இருக்காரு, அவருக்கு முருகன் சொன்ன உபதேசம் ஒன்று, சும்மா இரு சொல் அற, சும்மா இரு சொல் அற, அவ்வளோதான். ஒரு பெரியவர் ஒரு பையனை பார்த்து என்னப்பா செய்யறேன்னு கேட்டார். நான் அப்பாவுக்கு ஒத்தாசையாக இருக்கிறேங்கன்னா. அப்படியா, சரி அப்பா என்ன செய்கிறான்னு கேட்டார். அப்பா சும்மா தாங்க இருக்கிறாருன்னு சொன்னார். அப்பா சும்மா இருக்கிறார், பையன் வந்து அப்பாவுக்கு ஒத்தாசையாக இருக்கிறான். எனவே இது சும்மா இருக்கிறதில்லை, வேலை வெட்டி இல்லாமல் சோம்பேறித்தனமாக இருத்தல். சில பேர் வேலை செஞ்சு களைச்சி போய் சும்மா இருப்பாங்க, அது ஒரு ஓய்வு இல்லையா? அடுத்து சும்மா இருத்தல் என்பது முதல்ல மௌனமாக இருத்தல். மௌனம்னா வாய் மௌனமா? சில பேர் வாயால் மௌனமாக இருப்பாங்க, எழுதி எழுதி காமிப்பாங்க, அப்போ மனம் செயல்படுது இல்லையா? அப்போ வாய் பேசாமல் இருக்கிறது ஒரு மௌனம் மௌனம். அடுத்து உடம்பு செயல்படாமல் இருக்கணும். இப்போ இருக்கும்போதே அப்படி எதிர்த்தாப்புல காலை வைக்கிறது, சார் கொஞ்சம் காலை மடக்குங்க சார், அப்போ என்ன இருக்குது, காலை அடக்கலாம், அது சும்மா இருக்கணும். காலை கொஞ்சம் நீட்டாமல் இருக்கிறது, சும்மா இருக்கிறது, அது உடம்பு மௌனம். இந்த உடல் மௌனம் வாக்கு மௌனத்தை விட உயர்ந்த மௌனம் என்றால் மனம் மௌனமாக இருக்கணும். மனம் மௌனமாக இருக்கணும். அது அவ்வளோ சீக்கிரம் மௌனமாக இருக்காது. அப்படி படுத்து கிடந்தாலும் வாய் பேசாமல் இருந்தாலும் உடம்பு மனம் எங்கெங்கேயோ போகும். இப்போ இந்த பாரம்பரியத்தை பற்றி சொன்னாங்க இல்லையா, பாரம்பரிய மட்பாண்டங்கள்னு சொல்கிறோம்ல, அந்த சட்டி பானை செய்கிறத பார்த்துருக்கோமா? ஒரு குயவர் ஒரு பெரிய சக்கரை வச்சுருப்பார். அந்த சக்கரத்தில் மண்ணை வச்சு அப்படி பொம்மை செய்வார், பாத்திரத்தை செய்வார். ஒரு அருணகிரிநாதர் சொன்னார், இந்த குயவன் சுற்றுகின்ற சுத்து இருக்கு பாருங்க, இந்த சுத்து என் மன இந்த ஒரு சுத்து சுற்றுறான்ல, இதுக்குள்ள மனம் என்னுடைய மனம் ஓராயிரம் சுத்து சுத்துதுன்னார் அருணகிரிநாதர் சொல்றார். குயவன் சுற்றுகின்ற ஒரு சுத்துல என் மனம் ஓராயிரம் சுத்து சுற்றுகின்றதுன்னு சொன்னார். இன்னொன்று சொன்னார், ஐங்கரனை ஒத்த மனம்னார். ஐங்கரனா விநாயகர் பெருமான். விநாயகர் பெருமான் என்ன பண்ணாராம், அப்பா அம்மாவை சுற்றி வரேன்னு சொல்லிட்டு இருந்த இடத்துல குழந்தை சுற்றி வந்துட்டாராம். அதுபோல் இந்த மனமானது இருந்த இடத்துல உலகத்தை எல்லாம் சுற்றுகின்றது என்று ஐங்கரனை ஒத்த மனம்னு சொன்னார். எனவே இந்த மனத்தை அடு அடக்குவது என்பது சாதாரணம் அல்ல. நம்முடைய தாயுமானவர் சொன்னார், கந்துக மதக்கன்னியை வசமாக நடத்தலாம், கரடி வெம்புலி வாயையும் கட்டலாம், ஒரு சிங்க முதுகின் மேல் கொள்ளலாம், கச்சவி எடுத்து ஆட்டலாம், வெந்தளின் ரதம் ஐந்து லோகத்தை வெறித்து விட்டு உண்ணலாம், வேறொருவர் காணாமல் உலகத்து உலாவலாம், விண்ணவரை ஏவல் கொள்ளலாம், சந்தனமும் இளமையோடு இருக்கலாம், மற்றொரு சரீரத்திலும் புகுதலாம், தலைமையில் நடக்கலாம், கடல்மேல் இருக்கலாம், தண்ணீர்கள் சித்தி பெறலாம். ஆனால் சிந்தையை அடக்கி சும்மா இருக்கின்ற சீலம் அரிது.
இத்தனையும் செஞ்சிடலாம். ஆனால் இந்த மனதை அடக்குவது என்று அவ்வளவு எளிமை கிடையாது. அந்த மனத்தை அடக்க வேண்டும் என்றால் அது குருவருளாலும் திருவருளால் தான் முடியும். அதைத்தான் இன்றைக்கு வள்ளல பெருமானுடைய நினைவே சொல்கின்றேன். இன்று வருமோ நாளைக்கே வருமோ அது மற்ற என்று வருமோ அரிய எங்குவே துன்று மலை வெம்மாயிற்று வெளிக்கும் வெளி கலந்து சும்மா இருக்கின்றோம். அதைத்தான் ஆங்காரத்தை அடக்கி ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சோம்பேறும் எக்காலம் என்று குறிஞ்சியுடைய வாக்காக தாயுமானுடைய வாக்கை பார்க்கின்றோம். எனவே நிரம்ப சொல்லலாம். எனவே நம்முடைய மனதிற்கு பயிற்சி தேவை. மனம் அடங்க வேண்டும். அதற்கு இந்த குருவருளும் திருவருளும் துணை செய்யும். நன்றி, வணக்கம்.
தொடா தொடாதடா தம்பி.
தொடாத பாருங்கப்பா.
கொஞ்சம் கை காலை விட்றா, காலை விட்றா, டேய் காலை விட்றா.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
இந்த வாழை பார்த்துருக்கேன். கி ஆதிச்சநல்லூர்.
ம்.
அதெல்லாம்.
புடி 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 புடி. இந்த இதான் எனக்கு ரொம்ப முக்கியமான காயினு. எதுடா?
நாளைக்கு வரவா? நாளைக்கு வரவா?
புடியார் கூட முடியல.
விழா இன்னும் ஓரிரு மணித்துளிகளில் துவங்க இருக்கிறது.
நான் வந்துட்டேங்க.
ஞானோதய அன்பர்களும் பொதுமக்களும்.